சிம்மராசி அன்பர்கள் இந்த வாரத்துல மிகச்சிறந்த விசேஷமான நல்ல பலனை பெற முடியும். இந்த வாரம் மட்டும் இல்லாம இந்த மாதம், அதாவது தமிழ் மாதம் ஆவணி மாதம் முழுக்க நீங்க வந்து நல்ல பலன்களை பெற்றுக்கொண்டு இருக்க போறீங்க. ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சூரியன் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று இருக்காரு. கூட இந்த வாரம் தொடங்கும் போது சந்திரன் வந்து அந்த சிம்ம ராசியிலேயே சூரியனோடு சேர்ந்து இருக்காரு. கூட கேது இருக்கார். சூரியன் சந்திரனுடைய சேர்க்கை ஏற்பட்டு கூட கேது இருந்தா அவங்க வந்து கல்வி, ஆராய்ச்சி, கலைகளை கற்றுக்கொள்வது, அவங்க இருக்கக்கூடிய து-, துறையில நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு தனித்தன்மையை வெளிப்படுத்துறது. யாருமே இது மாதிரி செய்யலையே, யாரும் செஞ்சு நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு விளையாட்டு வீரரை புதுசா நம்ம கவனிக்க ஆரம்பிப்போம். அதுபோல ஒரு கலைத்துறையில இருந்தாலும் சரி, அதுபோல ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, புது முயற்சிகளை செய்யறதுக்கான ஒரு அம்சம் வந்து இந்த சூரிய சந்திர கேதுடைய சேர்க்கையினால ஏற்படும். யாருக்கெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு சாதிக்கணும்னு இருக்கோ இந்த வாரத்துல நீங்க அதற்கான முயற்சியை செய்யலாம். மேலும் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து தடைகள், ஃபெயிலியர்ஸ் ஏதாவது கைவிட்டு போயிடுச்சு, எழுந்துட்டீங்க, ரிஜெக்ட் பண்ணப்படுறீங்க, வேலை கிடைக்கல அப்படின்னு சொன்னா அதெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னா அந்த சூரியனை பயன்படுத்திக்கணும். அதிகாலையில சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே எழுந்து தயாராயிட்டு வேலையை செய்யறதுக்கு நம்ம வந்து ஆரம்பிக்கணும். கேது ராசியில இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் மெடிடேஷன், தியானம் பண்றது, அதெல்லாம் எனக்கு வராது, அப்போ கோயிலுக்கு போறது, டைம் இல்லை, வீட்டுல பூஜை பண்றது. இதன் பிறகு உங்களுடைய வேலையை ஒவ்வொரு நாளும் ஆரம்பிச்சா இந்த வாரம் அற்புதமாக இருக்கும்.